நம்ம வந்து போன வாரம் நடவடிக்கை கிரமம், இந்த ரூல்ஸ், அதனுடைய அடிப்படை சாமி எதுக்கு ஏற்படுத்தினார். இப்போ இந்த முதல் ரூல்ஸ்லேருந்து ஃபஸ்ட்டு ரூலில் வந்து சாமி ஆரம்பிக்கும் போதே சித்த வித்தியார்த்திகளுடைய நடவடிக்கைன்னு சொல்லி ஆரம்பித்தார். அதாவது ஒரு சித்த வித்தை பெற்றவர் இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடியவங்க எப்படி இருக்கணும், மொத்தம் அஞ்சே லைனில் அதை முடிச்சிடுறார். ஸ்தானமானம் பார்க்கக்கூடாதுன்றார். ஸ்தானமானம்னா ஜாதி மத பேதம், உயர்வு தாழ்வு, ஏற்றத்தாழ்வு, நிற வித்தியாசம் எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். நீங்கள் நீ கருப்பு, நான் வெள்ளை, சிகப்பு, இதெல்லாம் அதுக்குள்ளே அடங்கும். நீ அழகாக இருக்க, நான் அசிங்கமாக இருக்கேன், இது எல்லாமே ஸ்தானமானத்தில் அடங்கக்கூடியது. அதெல்லாம் உடைக்கிறதுக்காகத்தான் நம்மளை இந்த கோலத்தில் ஆக்கி விட்டார். யாரும் அதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லி தான் ஒரே கோலம் எல்லாத்துக்கும், எல்லாம் முடி வை தாடி வை அப்படின்னு மாற்றி விட்டார். ஸ்தானமானம் பார்க்கக்கூடாது. சித்த வித்தை பெற்றவர்கள் ஸ்தானமானம் பார்க்கக்கூடாது. இதெல்லாம் அதுக்குள்ளே அடக்கம், இது எல்லாமே அதுக்குள்ளே அடக்கம். ஆனால் அதை சொல்லிட்டு கீழே என்ன சொல்றாருன்னா, ஆரம்பிக்கும் போது சித்த வித்தியார்த்தியினுடைய நடவடிக்கைன்னு ஆரம்பிச்சிட்டார். கீழே என்ன சொல்றாருன்னா, சர்வ ஜனங்களோடும் ஒத்துப்போவதாகும் சித்த வித்தியார்த்திகளோட நடவடிக்கைன்ட்டார். அதாவது சித்த வித்தை பெற்ற பத்து பேர் பழகுறீங்க, நீங்க பழகும் பொழுது முதல்ல உங்களுக்குள்ள அந்த அபிமானம் வரக்கூடாது. எது? ஜாதி மத வேறுபாடு, நிற வேறுபாடு, பெயர் வேறுபாடு, இந்த மாதிரியான அபிமானங்கள் வரக்கூடாது. அந்த வேற்றுமை அது வரக்கூடாது. ஃபர்ஸ்ட் உங்களுக்குள்ள வரக்கூடாதுன்றார். முதல்ல உங்களுக்குள்ள வரக்கூடாதுன்னு என்னன்னா, நீங்க பத்து பேர் பழகுறீங்க, உங்களுக்கு அந்த எண்ணங்கள் அந்த உணர்வுகள் விட்டு போச்சு அப்படின்னா சர்வ ஜனங்களோடு ஒத்து போவதாகவும் உங்களுடைய நடவடிக்கை. அந்த வார்த்தையை வந்து நம்ம கவனிக்கணும். இங்க நீ தேறிட்டேன்னா நீ எதோட ஒத்து போயிடுவ? சர்வ ஜனங்களோடும் ஒத்து போவதாகவும் உங்களுடைய நடவடிக்கை. இதுல ரெண்டு அர்த்தம் இருக்கு. சர்வ ஜனங்களோடு ஒத்து போவதாகன்றதுல ரெண்டு அர்த்தம் இருக்கு. என்னன்னா, ஒண்ணு, இதுல நீ தேறிட்டேன்னா அவங்களோட ஒத்து போயிடுவ ஒண்ணு. இன்னொன்னு, நம்ம இதுல தேறிட்டோன்ற அந்த வேற்றுமையை நீ என்ன செஞ்சிடக்கூடாது, அங்க காட்டிடக்கூடாது. ரெண்டுலையுமே அங்க ஒரு இக்கண்ணா இருக்கு. நம்ம தேறிட்டோம் அப்படின்றதையும் காட்டிடக்கூடாது. வேற நான் இதெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்படின்னாலும் அது ஒரு என்ன ஆயிடும், ஒரு பிளாக் மார்க் ஆயிடும். அப்படி இருக்கக்கூடாதுன்றார். ஒத்துப்போவதாகும் அப்படின்னா, ஒருத்தன் பாட்டு பாடுறான் டான்ஸ் ஆடுறான்னா அவனோட சேர்ந்து நம்மளும் பாட்டு பாடணும் டான்ஸ் ஆடணும், அந்த கருத்து கிடையாது. அது அந்த கருத்து கிடையாது. அவனுக்கு தெரிஞ்சதை அவன் செய்யறான், நமக்கு அது தெரியும், ஆனால் நம்ம செய்ய மாட்டோம், செய்யக்கூடாது. அதனால என்ன விரயமாகும் நமக்கு தெரியும், ஆனால் அதுல இருந்து ஒலை ஒதுங்கி போகிறோம். ஆனால் இதை முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு அவனுக்கு வித்தையை பற்றி தெரியாதுல்ல, அவன்கிட்ட போய் நீ இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நீங்கள் என்ன சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது, இதெல்லாம் சொல்லக்கூடாது. இப்போ சித்த வித்தியார்த்திகள், வித்தை பெற்றவர்கள் இருக்கும் பாருங்க, அவங்க நம்ம இப்போ ஒரு டான்ஸ் ஆடுறோம் பாடுறோம் வைக்கிறோம்னா நம்ம என்ன செய்யலாம், ஜீவனை விரயம் பண்ணாதீங்கன்னு சொல்லலாம். அதுவும் எதை பொறுத்திருக்கு, காரண காரியத்தோட பொறுத்தது. அது முக்கியம், எது எதற்காக செய்யப்படுகிறதுன்னு பார்த்து நம்ம அதை சொல்லணும். இது முதல் சட்டத்திலே கொண்டு வந்துட்டார். என்னன்னா சர்வ ஜனங்களோடு ஒத்துப்போவதாகவும் சித்த வித்தியார்த்திய நடவடிக்கை எதன் அடிப்படையில் அப்படின்னா ஸ்தானமானம் பார்க்காமை. நீங்க முத உங்களுக்குள்ள அந்த எல்லாத்தையும் நீங்க அந்த அபிமானத்திலிருந்து வெளியில வந்தா தான் எல்லா சர்வ ஜனங்களோடும் ஒத்து போகும்னு சொல்லி சொல்றார். இது முதல். இரண்டாவது, அப்போ ஒரு நாலு பொருட்களை வந்து சித்த வித்தை பெற்றவர்கள் இதை வந்து தள்ளணுன்றார். சித்த வித்தை பெற்றவர்கள் இதை வந்து ஒதுக்கிறணுன்றார். சித்த வித்தை பெற்றவர்கள் இதை ஒதுக்கிறணும் அப்படின்னா யோகம் செய்யக்கூடியவர்கள், தவம் செய்யக்கூடியவர்கள் யாரா இருந்தாலுமே என்ன செய்யணும், இதை ஒதுக்கிறணும். சித்த வித்தியார்த்திகள் மட்டும் கிடையாது, சாதாரண மனிதனுக்குமே இது பொருந்தும். ஆனா குறிப்பிட்டு ஏன் சொல்றாரு அப்படின்னா, இது வந்து ஒரு ரூலா இருக்கிறதுனால, ஒரு பைலாவா இருக்கிறதுனால, ஒரு சட்டத்துக்குள்ள இருக்கிறதுனால சித்த வித்தை பெற்றவர்கள் நமக்கு குறிப்பிட்டு சொல்றார். ஆனா இதை தான் சித்த வித்தை பெறாதவர்கள் படித்து விட்டு உள்ள வராங்க. அப்போ பெறாதவர்களுக்கும் இதைத்தானே சொல்றாரு, அதையும் நம்ம புரிஞ்சுக்கிறணும். அதுல என்ன சொல்றாரு, போதை வஸ்துக்கள் சொல்றார். அப்புறம் புகை சம்பந்தப்பட்ட போதை வஸ்துக்கள், அப்புறம் பாக்கு புகையிலை போன்ற போதை வஸ்துக்கள், வெத்திலை பாக்கு புகையிலை போன்ற போதை வஸ்துக்கள். அது போதைன்னா ஒரு பழக்கம் தொடர்ந்து பழகிட்டோம் அப்படின்னா அது போதை தான். அது அது இது மாதிரி ஒரு நாலு விஷயங்கள் சாமி சொல்றார். ஆனால் அதில் நுட்பமாக கவனிச்சோம்னா போதை வஸ்துகள்னா அபின், கஞ்சா, கல், சாராயம். ஆனால் இது என்ன ஆகுதுன்னு சொல்றாருன்னா புத்தியை மந்தப்படுத்துகிறது, பிரகாசம் இல்லாமல் செய்கிறதுன்னு சொல்லி சொல்றார். புத்தியை மந்தப்படுத்துகிறது, பிரகாசம் இல்லாமல் செய்கிறதுன்றார். இப்போ புத்தி பிரகாசம் இல்லாமல் போயிடுச்சுன்னா நம்மளால என்ன செய்ய முடியாது, இயங்க முடியாது.
புத்தி பிரகாசம் இல்லாமல் போயிடுச்சுன்னா இயங்க முடியாது. அதை எப்படி சொல்றாரு அப்படின்னா, இந்த புத்தி எப்பொழுது பிரகாசமாக இருக்கும்னு சொல்லி சொல்றாருன்னா, வெளி என்று சொல்லக்கூடியது சுத்தமாக இருக்கும் பொழுது பிரகாசமாக இருக்கும்னு சொல்லி சொல்றார். வெளி என்று சொல்லக்கூடியதுன்னா ஆகாசத்தை சொல்றார். வெளினா இது ஆகாசம்ன்றதை சொல்றாரு. அது சுத்தமாக இருக்கும் பொழுது புத்திக்கு மந்தம் ஏற்படாதுன்றார். நீ அந்த வெளி என்று சொல்லக்கூடிய ஆகாசத்தை இது மாதிரியான போதை வஸ்துகளால் என்ன செஞ்சிடற? அடைச்சிடுற. அப்போ உன்னுடைய புத்தி பிரகாசிக்க முடியாமல் மந்தமாகி நீ என்ன செய்யற? பைத்தியக்காரை மாதிரி புலம்ப ஆரம்பிச்சிடுற, சுத்த ஆரம்பிச்சிடுற. அடுத்து புகை சம்பந்தப்பட்ட போதை வஸ்துக்கள் எது? பீடி, சிகரெட்டு, சுருட்டு, இது மாதிரி என்னென்ன இருக்கோ புகை சம்பந்தப்பட்டது. அதுக்கு அழகா ஒரு விளக்கம் சொல்றாரு. அது வாழைக்காயை உதாரணம் சொல்லி சொல்லியிருப்பார். ஒரு ஒரு காய் இருக்குன்னா அந்த காய் தானாக கனிந்தால் அது நன்மையுடையது. தானாக கனியிறதுன்னா அது மரத்திலே இருந்து கனிஞ்சு, இல்லை நம்ம எடுத்தா கூட அதை இயற்கையாக எப்படி கனிய வைக்கணுமோ அப்படி கனிய வச்சு சாப்பிட்றது நன்மையுடையதுன்னு சொல்லி சொல்றார். அதை உறுப்புகளுக்கு உள்ள ஒப்பிடுறார். உள்ள இருக்கக்கூடிய நம்மளுடைய உறுப்புகளோடு ஒப்பிடுறார். நீ இருபது வயசா இருக்கு உனக்கு, உன்னுடைய உள் உறுப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த வாழைக்காய் எப்படி இருக்கோ, இந்த பிஞ்சு வாழைக்காய் அந்த மாதிரி இருக்கு இல்லையா, இந்த வாழைக்காய் எப்படி இருக்கோ, மாங்காய் கூட எடுத்துக்கங்க, இந்த காய் வகைகள் என்னென்ன இருக்கோ பார்க்கும்போது அழகா இருக்கும். அது மாதிரி இருபது வயதுல உன்னுடைய உள்ளுறுப்புகள் அவ்வளவு நேர்த்தியா அழகா ஆரோக்கியமா இருக்கும். இப்ப நீ இதை என்ன செய்யறேன்னா, வாழைத்தாரை எடுத்துட்டு வந்து செயற்கையாக புகை போட்டு, சுண்ணாம்பு கல்லுன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் சேர்த்து போட்டு புகை போட்டு செயற்கையாக பழுக்க வைத்து அதை சாப்பிடும்போது நமக்கு உடலுக்கு கேடு வருது அப்படின்னு சொல்லி சொல்றாரு இல்லையா. அது மாதிரி உன்னுடைய உள் உறுப்புகள் நீ இப்ப பீடி, சிகரெட்டு இந்த மாதிரியான புகைப்போக்கியெல்லாம் நீ பயன்படுத்துவதனால என்ன ஆகுது அப்படின்னா, நாளாக நாளாக இப்போ இருபது வயசுல ஸ்டார்ட் பண்ண அப்படின்னா ஒரு பத்து வருஷத்துல அறுபது வயசுக்குரிய தன்மைக்கு உறுப்புகள் மாறிடும், பழுத்துரும்ன்றார். பழுத்து அது ஒரு நீரை உற்பத்தி செய்து புழுக்களை உற்பத்தி செய்து அது புண்ணாக்கி அதுதான் காலப்போக்கில் என்ன ஆகுது, கேன்சரு, நோய் இதெல்லாம் உண்டாகுதுன்னு சொல்லி சொல்றார். சரியா? இதுல இன்னொன்னு சொல்றாரு முக்கியமானது, இந்த புகைப்பிடிப்பதனால் சுக்கிலம், இரத்தம், வாயு மூணும் ஒரு ஒரு சர்க்குலேஷன் நம்ம பாடியில, உடம்புல ஒரு சர்க்குலேஷன் அப்படியே போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கு, இப்படியே போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கு. நீ இதை தொடர்ந்து செய்யறதுனால அது எங்கெல்லாம் போகணுமோ அங்கெல்லாம் போக முடியாதபடி தடை ஏற்படுகிறதுன்றார். தடை ஏற்படுகின்றார். முக்கியமா என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய சுக்கிலம் என்பது நீர்த்து போகிறதுன்றார். என்ன செய்து? நீர்த்து போகிறது. உயிர் சத்தானது நீர்த்து போவதனால் ரத்தம் என்ன ஆயிடுது? வீக் ஆயிடுதுன்றார். ரத்தம் வீக் ஆயிடுச்சுன்னா வாயு பயணிக்க முடியாது. அதாவது ஒன்னொன்னா அடி வாங்குதுன்றார். இது இப்ப நமக்கு ரொம்ப முக்கியம் என்னன்னா, ஏன் சித்த வித்தை பெற்றவர்களுக்குன்னு சொல்லி ஆரம்பிச்சாருன்னா, நீ ஞானத்துக்கு போகணும், வாசியில சிறந்த ஒரு தவவாதியா வரணும் அப்படின்னா இங்க மெயினா எது நீர்த்து போகக்கூடாது? சுக்கிலம் நீர்த்து போகக்கூடாது. அப்ப இந்த புகைப்போக்கினால நீ அது அதை வந்து பழக்கத்துக்கு வச்சிருக்கிறதுனால மெயினா அந்த சுக்கிலம் என்பது நீர்த்து போகிறது. அது நீர்த்து போறதுனால ரத்தம் என்பது தடைபடுது. ரத்தம் தடைபடுறதுனால வாயு போக மாட்டேங்குது. இது புகைப்போக்கியினால் ஏற்படக்கூடியது. நான் அடுத்து சொல்றாரு, பொடி, மூக்குல பொடி போடுவாங்கல்ல, மூக்குல பொடி போடுவாங்க. அவர் என்ன சொல்றாரு, இயற்கையாகவே உன்னுடைய கதியானது உனக்கே தெரியாமல் மேலே சென்று வருகிறதுன்றார் சாமி. இயற்கையாகவே உனக்கு தெரியல, உன்னுடைய கதியானது மேல் நோக்கி சென்று வருது. எப்பனா தூங்கும்போது நடக்குதுன்றார், தூங்கும்போது நடக்குது. ஆனால் நீ ஒரே ஒரு பழக்கத்தினால அதையும் தடை செய்கிறாய்ன்னு சொல்லி சொல்றார். அதாவது இயற்கையா உனக்கு ஒரு நற்கதி கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. எப்படின்னா ஒழுக்கத்துல இருந்தா ஒரு நற்கதி கிடைச்சிரும்னு வச்சுக்க. கடைசி நேரத்துல ராமா ராமா சிவ சிவான்னு சொல்லிட்டே இருந்தா கூட கிடைச்சிரும்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அதை நீ என்ன செய்யறேன்னா, அந்த பொடி மூலியமாக மூக்குல போடுறாங்க. போட்டு என்ன செய்யறோம் அப்படின்னு இழுத்தோம்னா எங்க போகுது? உச்சிக்கு போகுது. ரெண்டு பக்கமும் பொடியை போட்டு, இது இப்போ ஒரு நாள் போட்டா ஒண்ணும் இல்லை, இதை தொடர்ந்து நம்ம போடும் பொழுது அழகா சொல்றாரு சாமி, அந்த குதம் சொல்லக்கூடிய அந்த இடத்தில் கபம் கட்டி, அழகா சொல்றாரு, கபம் கட்டி போய் அடைத்து, எப்படி நம்ம அந்த வாட்டர் வால்வு பில்டிங்ல எங்கேயாவது அடைச்சிக்கிச்சுன்னா தண்ணி எப்படி வராம அடைச்சு நிக்கிதோ அது மாதிரி கட்டி போய் அடைத்து இயற்கையாகவே உன்னுடைய கதி மேலே போக இருந்ததை நீயே தடை செய்து, இதன் மூலமாக அந்த பொடி போட்டதன் மூலமாக தடை செய்து சீக்கிரமா நீ மரணத்தை ஏற்படுத்தி கொள்கிறான்றார். நீயே மரணத்தை என்ன செய்யற? ஏற்படுத்திக்கிறேன்றார். இந்த பொடி போடுறதுனால என்ன ஆகுதுன்னு சொல்றாருன்னா, கபம் கட்டுதுன்றார். உள்ள எங்க அண்ணாக்குக்கு மேல இருக்கக்கூடிய அந்த ரெண்டு ஹோல் இருக்குல்லையா, அதுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த குதம்ன்ற இடத்துல கபம் கட்டி போகிறதுன்றார். அதை இப்ப செருமியெல்லாம் நம்மளால என்ன செய்ய முடியாது, எடுக்க முடியாது, அவ்வளவு சீக்கிரம் வராது. இப்ப எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க.
இப்போ இது அந்த வெளியில பொடி போடுறவங்க யாராவது கேட்டா, இல்லை ஒரு சித்த வித்தை வாங்க புதுசா ஒருத்தருக்கு அந்த பழக்கம் இருந்துச்சுன்னா இது நுட்பமாக கவனிச்சா என்ன செஞ்சிருவாங்க, விட்டுருவாங்க. ஆனால் நம்ம என்ன செய்யறோம்னா போதை வஸ்துக்கள், பீடி சிகரெட்டு இதெல்லாம் நீங்கள் விட்டுறணும். ஏன் விட்டுறணும்னு நம்ம சொல்றது இல்லை, விட்டுறணும் அவ்வளோதான். நம்ம டீட்டெயிலாக சொல்றது இல்லை இல்லை. அப்போ இது நேர்த்தியாக சொல்லும் பொழுது என்ன செய்வான், பத்து வருஷம் குடிச்சவன் கூட கொஞ்சம் யோசிப்பான், சரி நம்ம அதை வந்து விடுவோம். இதே தான் மருத்துவரும் சொல்றாங்க, உடம்புக்கு கேடுன்னு ஒரே வார்த்தையில முடிச்சிருவாங்க. பட் அது எப்படி கேடுன்றத சாமி ரொம்ப டீட்டெயிலாக சொல்றார். அடுத்து பாக்கு, சுண்ணாம்பு, வெற்றிலை. இங்க பாருங்க, உமிழ்நீர் எவ்வளவு முக்கியம்ன்றத இதுல சொல்றார். உமிழ்நீர் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத சொல்றார். உமிழ்நீர் இல்லைன்னா உன் உடம்பு வேஸ்ட்டுன்ட்டார். உமிழ்நீர் சுரக்கலை, உன் உடம்புக்குள்ள அது போகலை அப்படின்னா அது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். ஆனா அந்த உமிழ்நீர் எங்க இருந்து சுரக்குதுன்னு சொல்றார். எல்லாரும் படிச்சிருக்கீங்களா நடவடிக்கை? உமிழ்நீர் எங்க இருந்து சுரக்கு? உமிழ்நீர் எங்க இருந்து சுரக்குது நம்ம உடம்புல? ஆ சொல்லுங்க ராஜா. கரெக்டு. புருவ மத்தியத்திலிருந்து எப்படி சுரக்குது? அக்கினி நேத்திரத்திலிருந்து எப்படி சுரக்குது? நீங்க ரூட்டு சொல்றீங்க, ப்ராசஸா எப்படி சுரக்குது?
கிளாஸ் போகும்போது அது சொல்றேன்.
கரெக்டு, நீ சொன்ன பாயிண்ட் கரெக்டு. நீங்க ரூட்டை சொல்லிட்டீங்க, ப்ராசஸ் அதுதான் இங்க முக்கியம். புருவ மத்தியத்தில் இருந்து தான் உமிழ்நீர் சுரந்து வருகிறது, சரி. அது வர்ற ரூட்டு. எங்க இருந்துப்பா வர? மதுரையில இருந்து சென்னைக்கு வரேன், சரி. எப்படி வந்த, எப்படி வந்த, எப்படி தயாராகி வந்த, என்னென்ன தயாரானது, அது வந்து சாமி சொல்றாரு. உமிழ்நீர் எப்படி சுரக்குது, எங்க சுரக்குது? புருவ மத்தியத்திலிருந்து சுரக்கின்றது. எதன் மூலமாக சுரக்கின்றது?
நதி ஏற்றம்.
பார்த்தீங்களா? நீங்க எல்லாம் இதெல்லாம் சொல்லுவீங்கன்னு தான் நான் நினைச்சேன்.
நம் நாம் சாப்பிடும் ஆகாரத்திலிருந்து அதை பிரித்து எடுத்து சுரக்குது. நம் சாப்பிடும் ஆகாரத்திலிருந்து ஒவ்வொரு பகுதியாக ஒரு உறுப்புகள் செல்வதற்காக அந்த உபரி நீர் வந்து அது சுரந்து வருது.
ம் சொல்லலை அப்படி சாமி, சாமி அப்படி சொல்லலை. சுக்கிலம் என்ன சொல்றாரு? புருவ மத்தியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிலத்தின் வீரியத்தால் நீர் சுரந்து அந்த நீர் தான் உமிழ் நீர், குடிநீர். அந்த நீர் தான் உடம்புக்குள் சென்று ஜீரண சக்தியை ஊக்குவித்து உங்களை நலமாக வைத்துக் கொள்கிறதுன்னு அழகா சொல்றார்.
அப்ப நம்ம சுக்கிலத்தையே நாசம் பண்ணிட்டோம்னா உமிழ்நீர் சுரக்குமா? சுரக்காது. எது ஒரு மெயினான ஒரு முக்கியத்துவமான மருந்தை கொடுக்குதோ அதனுடைய மூலப்பொருளவே நம்ம காலி பண்ணிட்டோம்னா உமிழ்நீர் சுரக்காது. புருவ மத்தியத்தில் அக்கின் நேத்திரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிலத்தில் இருந்து, அது நான் ஏற்கனவே நான் ஒரு உதாரணம் சொல்லியிருக்கேன். உங்க கையை வந்து ஒரு பாலித்தீன் கவருக்குள்ள விட்டு கட்டிட்டீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துல என்ன ஆயிடும், உள்ள வேர்க்க ஆரம்பிச்சிடும். அது மாதிரி சுக்கிலத்தை இங்க வந்து வச்சு நிறுத்திட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு நாள் இல்லை பத்து வருஷமா வச்சுக்கிட்டோம், அட ஒரு நாற்பத்தெட்டு நாள் சொல்லுங்களேன், வச்சுக்கிட்டோம்னா என்ன ஆயிடுதுன்னா அது ஒரு நீரை என்ன செய்யுது, சுரக்குது, உற்பத்தி செய்யுது, சுரக்குது. அதுதான் உமிழ்நீரா நமக்கு வந்துகிட்டு இருக்கு. இது அன்றாடம் நடக்குதுன்றார். சும்மா வந்து கெட்ட பழக்கத்தை விடுன்னு சொல்லல சாமி, அதுல சயின்ஸா எவ்வளவு விஷயங்கள் சொல்றாருன்னா இது அன்றாடம் நடக்குது. நீ அப்ப மூலப்பொருளான சுக்கிலத்தை நாசம் பண்ணிட்ட அப்படின்னா எல்லாமே போச்சுன்ற. இப்ப இந்த பொடி போடுறதுனால உனக்கு சுவை தெரியாதுன்றார். சுவை தெரியலன்னா உமிழ்நீர் சுரக்குமா? சுரக்கா. மாங்கான்னு சொன்னா எச்சி ஊறுது, ஊறுது இல்ல. இதை நல்லா கஞ்சா குடிக்கிறவன்ட்டையும் மூக்கு பொடி போடுறவன்ட்டையும் என்ன போய் நீங்க மாங்கான்னு ஆயிரம் தடவை சொன்னாலும் அவனுக்கு என்ன ஆகாது, உமிழ்நீர் சுரக்காது. அவன் வீட்டுல எல்லாம் சாப்பிடும்போது பாருங்களேன், என்ன சப்புன்னு இருக்குன்னு மனைவியை கேட்பாங்க சாப்பிடும்போது. ஆனா அந்த அம்மா நல்லா சமைச்சிருக்கும், ஆனா என்ன சப்புன்னு ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னா அந்த அம்மா எதுவும் போடாம சமைக்க சமைச்சிருக்குன்னு அர்த்தம் இல்லை, எல்லாம் போட்டுதான் சமைச்சிருக்கு, உனக்கு போயிடுச்சு எல்லாமே. இயற்கையா இருக்கக்கூடிய அந்த சுவை உணர்வு எல்லாமே இந்த பழக்கத்தால போயிடுச்சு. அந்த சுவை உணர்வு போனதுனால உமிழ்நீர் மேல இருந்து என்ன செய்ய மாட்டேங்குது, வர மாட்டேங்குது. அதுக்கு காரணம் மூலப்பொருளை நீ காலி பண்ணிட்ட, நாசம் பண்ணிட்ட. என்ன ஆயிடுச்சு, அது நீர்த்து போயிடுச்சு. நீர்த்து போனது நீரை உருவாக்காது, நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா அதான நீர்த்தே போயிடுச்சு. கட்டுவதுதான் நீரை உருவாக்கும். அது இயற்கையாகவே சாதாரண மனிதனுக்கு அது அதனுடைய செயலை செய்யும் பொழுது நமக்கு நூறு சதவீதம் கட்டுதுன்னா அவனுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் கட்டும். கட்டுச்சுன்னா அதன் மூலியமா வரக்கூடிய உமிழ்நீர் அவனுடைய உடல் உபாதைகளை சரி செய்யும் சாப்பிடும் பொழுது. ஆனா நீ வெத்தலை பாக்கு போட்டு அதுல வரக்கூடிய உமிழ்நீர் என்ன செஞ்சிடற, வெளியில துப்பிடுறன்ற. அதனாலதான் சித்த வித்தியார்த்திகள் சாதாரணமாக கூட காரி உமிழ்ந்து துப்பக்கூடாதுன்னு சொல்றதுக்கான காரணம் இது. வந்து ரெண்டாவது ரூல்ல சொல்றாரு. இப்ப நம்ம ஒருத்தர்ட்ட சாதாரணமா என்ன சொல்லிடுறான், நீங்க பீடி சிகரெட்டு, கஞ்சா அப்படின்னு போதை வஸ்துக்கள் இதெல்லாம் நீங்க விட்டுருங்க, சித்த வித்தை வாங்கிக்கோங்கன்னு சொல்றான். இப்படி சொன்னோம்னா அவனுக்கு எப்படி ஆகும்னா, இப்போதைக்கு விட்டுருவான், முதல் வித்தையை வாங்குவான், அது என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒண்ணு ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா சித்த வித்தியார்த்திகள் இன்னும் வெத்தலை போடுறவங்களே இருக்காங்க, வெத்தலை போடுறவங்களே இருக்காங்க. என்னட்டையே கூட கேட்குறாங்க, வெத்தலை போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனா மருந்தா பயன்படுத்தலாம். ஒரு வைத்தியர் இப்ப மருந்தா
மென்னு தின்னுடலாம், மென்னு தின்னுடலாம்.
ஆமா, மருந்தா பயன்படுத்த. ஒரு வைத்திய வைத்தியத்துல வெத்தலை இருக்கு, அது ஒரு மூலிகை தானே, அது இருக்கு. எப்படி பயன்படுத்தணும்னு இருக்கு.
வெத்தலை மிளகு பயன்படுத்தலாம், பாக்கு பயன்படுத்தக்கூடாது.
பாக்கு பயன்படுத்தக்கூடாது.
பாக்கு வந்து ரத்தத்தை சுண்டிடாது.
ஆமா. ஆ,
நீரையே ஒரு இடத்துல அமுத நீர்னு சொல்றாரு.
எதை அதுதான் சொல்றாரு சொல்றாரு ஆஹ் நம்ம பார்த்துருக்கோம்ல, அதுதான்.
அமுத நீர்னு சொல்றாரு. மதியம் அமிர்தம், மதியம் அமிர்தம் பார்த்து.
அதனால ரெண்டாவது சட்ட திட்டத்துல இதை வந்து பிரிச்சு பிரிச்சு சொல்லியிருக்காரு. நான் ரொம்ப சுருக்கமா சொல்லிட்டேன், சாமி ரொம்ப அழகா பிரிச்சு பிரிச்சு சொல்லியிருக்காரு. இந்த எல்லா நாலு பாயிண்ட்லயுமே எதை கொண்டு வர்றாருன்னா சுக்கிலத்தை தான் கொண்டு வர்றாரு. நாலு பாயிண்ட்லயுமே பிரதானமா சுக்கிலத்தை தான் கொண்டு வர்றாரு. போதை வஸ்துல, புகை வஸ்துல, அப்புறம் அந்த இது பொடி போடுறதுல, அப்புறம் சுண்ணாம்பு, பாக்கு, வெற்றிலை, இது எல்லாமே எதை நாசம் பண்ணுதுன்னு சொல்றாருன்னா சுக்கிலத்தை நாசம் பண்ணிடுதுன்றாரு. சுக்கில நாசமாச்சுன்னா ரத்த நாசம் ஆயிடுது, ரத்த நாசமாச்சுன்னா வாயு நாசம் ஆயிடுது, இது மூணு நாசமாச்சுன்னா நீ நாசமா போகணுன்றார். முடிஞ்சு வச்சு, அவ்வளவுதான். அப்ப இதை நீ வந்து இதை கரெக்டா ஃபாலோ பண்ணணும். இப்ப இந்த உண்மை தத்துவம் தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம இந்த மற்றவங்களுக்கு சொல்லும் பொழுது உணர்ந்து சொல்லுவோம் இல்லையா, அதுக்காகத்தான். சரியா? நீ அடுத்தது வந்து அடுத்த வாரம். நமஸ்காரம்.